சேவகன் இளமை கலைஞன் இவனே சேவகன், சேவகன் கடமை தலைவன் இவனே சேவகன்.
நடிகர் நெப்போலியன் இயர்ப்பெயர் குமரேசன். திரைப்பட நடிகர், அரசியல்வாதி, மத்திய சமூக நீதி இணையமைச்சர், தொழிலதிபர் என பன்முகம் கொண்டவர். இவர் டிசம்பர் இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று திருச்சியில் பிறந்தார். இயக்குனர் barathi அவர்களால் புது நெல்லு புது நாத்து என்னும் திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரையுலகிற்கு அறிமுகமானவர். இவர் சீவலப்பேரி பாண்டி, எட்டுப்பட்டி ராசா, கிழக்கு சீமையிலே என பல படங்களில் கதாநாயகனாக நடித்துள்ளார். மேலும் எஜமான், விருமாண்டி, தசாவதாரம் போன்ற படங்களில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து மக்கள் மனதில் இடம் பெற்றார். இவர் இதுவரை எழுபது திரைப்படங்களுக்கு மேல் நடித்துள்ளார். நடிகர் நெப்போலியன் தனது குடும்பத்துடன் அமெரிக்காவில் குடியேறி வசித்து வருகிறார். அங்கு முன்னூறு ஏக்கர் பண்ணையில் விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பில் ஈடுபட்டு வருகிறார். இவருக்கு பத்மினி என்ற மனைவியும் தனுஷ் மற்றும் ஜெய் என இரண்டு மகன்களும் உள்ளனர். சமீபத்தில் தான் தன் மகன் தனுஷுக்கு மிக விமர்சையாக திருமணம் செய்து வைத்தார்.